வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது ஜீவா டுடேல சுமார் ரெண்டரை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து ஒரு விஷயத்தை சொல்றோம். வட இந்தியர்களின் எண்ணிக்கையை தமிழ்நாட்டில் அதிகரிப்பது, தென்னிந்தியாவில் அதிகரிப்பதுங்கிறது அவங்க எண்ணம். இன்னொரு புறம் தமிழ்நாட்டில் அதிகரிப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நோக்கத்துடன் செய்யப்படுகிறது. இது பாஜகவின் நோக்கம். வட இந்தியர்கள் பெருக பெருகத்தான் பாஜக இங்க கால் ஊன்ற முடியும். இது ரொம்ப தெளிவா நான் ஒரு மூன்று ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அரசிடமும் சொல்லியிருக்கேன், மக்களிடமும் சொல்லியிருக்கேன், சக ஊடகவியலாளர்களிடமும் சொல்லியிருக்கேன். கடுமையான பாஜக எதிர்ப்பு பேசிட்டு இங்க வட இந்தியர்கள் அதிக எண்ணிக்கை வர்றதை பத்தி கண்டுக்காம இருந்தீங்கன்னா ஆபத்து தமிழ்நாட்டுக்கு தான், தமிழர்களுக்கு தான். இது ஏதோ வணிகர்களுக்கு குறிவைத்து நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்லை. இப்ப தமிழ் வணிகர்களுக்கு குறிவைச்சு நடக்குது, இங்க உள்ள தமிழ்நாட்டு தொழிலாளர்களை குறிவைத்து நடக்குது, இங்க உள்ள தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை குறிவைத்து நடக்குதானா அது ஓகே. அதை விட பெரிய ஆபத்து அரசியல் ரீதியாகவும் ஆபத்தா வந்துருச்சு. பல முறை இங்க ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, தமிழர்களுடைய பண்பாட்டு படையெடுப்பு, இங்க இருக்கக்கூடிய அரசியல் முற்போக்கு மரபு, இதை அழிப்பதற்காகவே வட இந்திய பண்டிகைகள், வடவர் ஆதிக்கம் இங்கு திட்டமிட்டு அதிகரிக்கப்படுகிறது. தமிழர்கள் இருந்த பகுதியெல்லாம் வட இந்தியர்கள் அதிகமாகிறான். வட இந்தியர்கள் அதிகமாகும் போது அங்க bjp க்கு ஓட்டு அதிகம் கிடைக்குது. துறைமுகம் தொகுதியில பாஜகவுக்கு ஓட்டு அதிகரிக்குது. மீனவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில எப்படி சாத்தியம் வடவர் ஓட்டு? கோயம்புத்தூர்ல கமலஹாசனுக்கும் வானதி சீனிவாசனுக்கும் அதிகமா ஓட்டு கிடைக்குது. எதனால? வடவர் ஓட்டு. திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதியில பாஜக வந்து கொங்கு பெல்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கு. காரணம் வடவர் ஓட்டு. வடவர் அதிகரிக்கிற இடத்துல ஃபுல்லா திராவிட கட்சிகளுக்கு, மாநில கட்சிகளுக்கு, இன உணர்வு பேசுற கட்சிகளுக்கு ஓட்டு கம்மியாகி பாஜக மாதிரி கட்சிகளுக்கு தான் ஓட்டு அதிகமா இருக்கும். பர்டிகுலரா பிற மாநிலத்தவர் அதிகமானாலே திராவிட கட்சிகளுக்கு குறைவாக தான் ஓட்டு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இப்ப கேரளைட்ஸ் மாதிரி அதிகமானாங்கன்னா சிபிஎம், congress மாதிரி கூட கிடைக்கும். ஆனா மார்வாடிகள், குஜராத்திகள், வட இந்தியர்கள், பீகாரிகள் அதிகமா இருக்கு சேர்த்து அவங்கள ரேஷன் கார்டுலையும் ஓட்டு உரிமையும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, bjp யை தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. கொரோனா காலத்துல தமிழ் மண்ணில இருந்து அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள், அந்த பீகாரிகள் பாவம் காலில் செருப்பு கூட போடாம பச்சை குழந்தையை தூக்கிக்கிட்டு அவங்க போனாங்க. பாஜக அரசு இப்படி அவங்கள கொடுமைப்படுத்துது. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பார்டர்ல வச்சு அவங்க மேல சானிடைசிங் அடிச்சு கொடுமைப்படுத்தி அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டுல கண்ணீர் வடிச்சான், இப்படி மக்களை இப்படி வாட்டுறீங்களே அப்படின்னு. கடைசியில அவன் போய் யாருக்கு தெரியுமா ஓட்டு போட்டா? இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் ரயில்வே தண்டவாளத்துல படுத்து எந்திரிச்சு நடந்தே போய் bjp யை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் போட்டுட்டு திருப்பி வந்துட்டான். நான் என்ன சொல்றேன்னா, அந்த மக்களுடைய அரசியலை அறியாமைங்கிறது பாஜகவின் மிகச்சிறந்த மூலதனம். இப்ப அவங்க அறியாமையிலிருந்து நீக்கி பாஜகவுக்கு ஓட்டு போடாத, இந்துத்துவா ஓட்டு போடாத, ஜனநாயகம் கான்ஸ்டியூஷன் வகுப்பெடுத்து மாற்ற வேண்டிய வேலை தமிழ்நாட்டுக்காரனுக்கு கிடையாது. அது அங்க உள்ள முற்போக்காளர்கள் பார்க்கணும். தமிழ்நாட்டுக்காரனுக்கு உலகத்தில் உள்ள எல்லா பகுதியிலையும் பாதிக்கப்பட்டவனுக்காக நம்ம குரல் கொடுப்போம், அது வேற. இப்ப பாலஸ்தீனத்துக்காக நம்ம பேசலையா?
அது வேற. ஆனா அடிப்படையில் இங்கேயே அவன் அரசியலை மாத்துறான். இதைத்தான் நான் தொடர்ச்சியா சொல்றேன். இப்ப நான் சொன்னது உண்மை நிரூபிக்கும் வண்ணம் பாஜக காரரே ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு, எழு பார்த்துக்கோங்க. நாங்கள் வெற்றி பெறுவதற்காக வேறு பகுதியைச் சேர்ந்த வாக்காளர்களை சேர்ப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் வெற்றி பெற ஜம்மு காஷ்மீரில் இருந்து கூட மக்களை அழைத்து வருவோம். வந்தவர்களை ஓராண்டிற்கு அவர்களை இங்கே தங்க வைத்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்வோம். பாஜக வாக்கு முறைகேட்டில் ஈடுபட்டதா என்ற கேள்விக்கு கேரள பாஜகவின் துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் பதில். அவர் படத்தோட போட்டிருக்கு, நீங்க அந்த படத்தை பாருங்க. modi படத்தை போட்டு அந்த கோபாலகிருஷ்ணன் கேரளாவினுடைய பாஜக துணைத் தலைவர். அப்ப அவங்க தெளிவா இருக்காங்க, ஒரு தென்னிந்தியாவை சேர்ந்த பாஜக காரருக்கு நம்ம ஜெயிக்கணும், நம்ம கேரளால ஜெயிக்கணும்னா கேரளாக்காரன் எவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு தெரியுது. அப்ப மலையாளியை தவிர அங்க வட இந்தியர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும். தமிழ்நாட்டில் தமிழர்களை விட வட இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கணும். அப்படி அது ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் விழிப்புணர்வு உடையவன், பகுத்தறிவாதி, முற்போக்காளர். அவன்கிட்ட கடவுள், மதம், இந்த சடங்குகளை சொல்லி ஏமாற்ற முடியாது. அவன் வீட்டுக்குள்ள சாமியை கும்பிட்டு வெளியே வந்துட்டு அவன் பாட்டுக்கு வேலை என்ன கொடுத்த, எனக்கு என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்கு, எனக்கு எண்பதாயிரம் சம்பளம் எப்போ ஒரு லட்சம் ஆகும், இப்படிதான் தமிழ்நாட்டுக்காரன் யோசிப்பான் படித்த இளைஞர்கள். வட இந்தியாக்காரனுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அவன் பொழைக்க வர்றதே தமிழ்நாட்டுக்கும் பெங்களூருக்கும் மும்பைக்கும் தான். அதனால இப்ப வட இந்தியர்களை தொழிலாளர்களாகவோ முதலாளிகளாகவோ வணிகர்களாகவோ வியாபாரிகளாகவோ சேட்டாவோ ராஜஸ்தான் குஜராத்தின்னு எந்த வடிவில் வந்தாலும் அது பாஜகவுக்கு சாதகமாகத்தான் அமைய போகுது. இதைத்தான் நான் சொல்றேன், மிகப்பெரிய அரசியல் வேட்டைக்கு பாஜக தயாராகுது. உண்மையான ஆபரேஷன் லோட்டஸ் அவன் இதுதாங்க ஆபரேஷன் லோட்டஸ். வட இந்தியாவிலாம் வேற மாதிரி வச்சா போதும், முஸ்லீமை திட்டுறது, பாகிஸ்தான் தேசபக்தி இப்படி பேசினாலே வட இந்தியாவில இந்துக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி ஒரு மைண்ட் செட்ல பல மாநிலங்கள் ஹிந்தி பெல்ட்டை உருவாக்கி வச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து நீங்க பாகிஸ்தானை திட்டுறது, முஸ்லீமை திட்டுறது, மாட்டுக்கறி சாப்பிடாதுன்னு சொல்றது, இது எதுவுமே தமிழ்நாட்டில் எடுபடாது. யோ ஏதாவது ஆகுற வேலையை பாருங்கப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு அனு அனுமன் தான் முத முத நிலால கால் வச்சாரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தர் பேசினா பசங்களே சிரிச்சிருவாங்க, ஆறாம் கிளாஸ் பசங்களே இப்படி குனிஞ்சிட்டு சிரிப்பாங்க, அனுமன் நிலால முத கால் வச்சாரா அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாடு அதை ஏத்துக்காது. அங்க வட இந்தியாவில என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய நிலையில அந்த மக்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பாவப்பட்ட நிலையில அந்த மக்களை இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. கல்வி, சிந்தனை தளம், ஆங்கில அறிவு எதையுமே கொடுக்காம அவங்க மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இந்திய படிக்க சொல்றாங்க நம்மளை நம்மளை இந்திய படிக்க சொல்றது. ஏன்னா அவன் இங்க வருவான்ல, அவன் இங்க வரும்போது அவனுக்கு கம்ஃபர்டா இருக்கணும்ல, அதுக்காண்டி இந்திய படிக்க சொல்றது, அவனுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கறது, அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறது, இது எல்லாமே தமிழன் தலையில மண்ணள்ளி போடக்கூடிய விஷயம்தான். தமிழனை காலி பண்ணக்கூடிய விஷயம். தமிழன்னா என்ன, தென்னிந்தியா, அந்த அந்த கேரளா மலையாளி அவர் பாவம் புலம்புறாரு எங்க மண்ணில் இப்படி வருதுன்னு. அங்க உள்ள மலையாளி சிபிஎம் congress க்கு இது மிகப்பெரிய ஆப்பு. பாஜக தலைவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, ஆமையா காஷ்மீர்ல இருந்து கூட ஆளை வச்சு ஓட்டு போடுவோமே. இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டிய அரசியல், தென்னிந்தியா முழுவதும் வடவர்களை வாக்காளர்களாக திட்டமிட்டு சேர்க்கிறார்கள். அப்ப உண்மையில் இங்க உயிரோடு இருக்கிற பல வாக்காளர்களை இவங்களே இல்ல செத்து போயிட்டா பூஜ்ஜியம் சொல்லி ஏமாத்துறாங்க. ஓகேவா? கர்நாடகால rahul gandhi அம்பலப்படுத்தியிருக்காரு. ஒரு வீட்டுல ஐம்பது பேர் இருக்கிறான், பார்த்தா ஐம்பது பேர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவனா இருக்கான் கர்நாடகத்துல.
கர்நாடகாவில் ஒரே வீட்டில் ஐம்பது பேர் எப்படி மேற்கு வங்கத்தை சேர்ந்தவனா இருப்பான்? வீட்டு ஓனர் யாருன்னா யாரோ ஒரு ரெட்டின்னு ஆந்திராக்காரர். எவ்வளவு குழப்பம் பாருங்க. அதாவது ஒரு மாநிலத்தில் ஒரு தேசிய இனத்தின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக ஆந்திரா கன்னடத்துல போய் ஆந்திராக்காரனை சேர்க்கறது, மேற்கு வங்கத்துக்காரனை சேர்க்கறது, பீகார், இதுவே ஒரு குழப்பம். இவன் எங்க தெளிவான அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்க போறாங்க? அப்ப க வேற வேற மாநிலத்திலிருந்து வந்து இங்க ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கறது, அப்புறம் இது வந்து பொய்யா சேர்க்கறது ஒரு பக்கம், உண்மையாகவே அவனை கொண்டு வந்து ஒரு வருஷமா உட்கார வச்சு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்லி உருவாக்குறது. ஒரு பீகார்காரனுக்கு சென்னைங்கிறது சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா மாதிரி. அவன் இங்க வர்றதுக்கு ஒரு தயக்கம் இருக்காது, அரே அப்படி வந்துருவான். அவனை திட்டமிட்டு ஒரு அரசியல் ரீதியா கொண்டு வந்து இங்க உருவாக்கி, இங்க நீ ஆக்குப்பை பண்ணு, இங்க உனக்கு வேலை வாய்ப்பு இது பண்ணி தரோம், இங்க அங்க நீ பத்து ரூபா சம்பாதிச்ச இடத்துல இங்க நூறு ரூபா சம்பாதிக்கலாம், இங்க உன்னுடைய வழிபாட்டு முறை, உன்னுடைய அரசியலை நீ ஏற்றுக்கொள், இது ஓ மொழி இந்தி, இதுவும் இந்தியா தான், இந்தி தான், மதராசியா இருந்தாலும் இந்தியில பேசு, இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குது. அந்த அந்த துணிச்சல் அவங்களுக்கு இருக்கு. இப்போ வட இந்தியர்கள் வந்து நம்மளை கவர்மெண்ட் இயக்குதுங்கிற எண்ணத்தோட அவங்க செயல்படக்கூடிய சூழல் வந்துகிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனுக்காண்டி என்ன வேணாலும் நடக்கலாம். அது ஏற்கனவே நான் சொல்றேன், அவங்க வர்றது, அவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பது அப்படி. அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு சோமாலியா நாட்டுக்காரன் வந்து இங்க இந்தியாவில தங்குறான், திருப்பூர்ல தங்குறாங்க. அது வந்து அரசியல் பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தாது. நீங்க கேட்கலாம், சோமாலியா நாட்டுக்காரன் வந்து தங்குறான், வேற வேற நாட்டுக்காரன்லாம் இங்க வந்து தங்கிட்டு இருக்கானா, அவன் இன்னொரு நாட்டுக்காரனா வர்றான். அவனுக்கு எப்போதும் தன்னை இந்தியனும் தமிழனும் அவன் சொல்லிக்க மாட்டான். அவன் இருப்பான், படிப்புக்காக இருப்பான், இல்லை ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவன் திருப்பி இன்னொரு நாட்டுக்காரன் போவான். ஒருபோதும் அவன் இந்தியன் ஆக முடியாது. ஆனா பீகாரி இவங்கெல்லாம் என்ன வருவாங்கன்னா, தமிழ்நாட்டுக்காரனை பார்த்து, டேய் நீயும் இந்தியன் நானும் இந்தியன் அப்படின்ட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல உனக்கு இருக்க உரிமை எனக்கு இருக்குன்னு சொல்லும் போதுதான் இங்கு பிரச்சனை வருது. அப்ப இதை திட்டமிட்டு இவர்கள் செய்கிறார்கள். இதை காங்கிரஸ்காரரான ப சிதம்பரமே சொன்னார், congress தலைவர். அப்ப திட்டமிட்டு வட இந்திய வாக்காளர்களை சேர்க்கிறது, இங்க இருக்கக்கூடிய வட இந்திய வாக்காளர்களை ஓட்டு போடுறதுக்கு பீகார் போக வேணாம், இங்கேயே ஓட்டு போடுங்கன்னு சொல்றது, இது எல்லாமே எங்க தொகுதிக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ஓட்டு இப்படி மிஸ் ஆனா கூட கடைசி நேரத்துல ஏதாவது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்லங்க. ஏற்கனவே இவிஎம் மோசடியில ரொம்ப இதா இருக்காங்க. ஓட்டர் லிஸ்ட்ல திருட்டுத்தனமா போலித்தனமா பொய்யா நிறைய வாக்காளர்களை சேர்க்கிறாங்க. இது போக ஒரிஜினலாவே வட இந்தியர்களை இங்க வாக்காளர்களா மாத்துறாங்க. இந்த மூணு ஃபேக்டரும் ரொம்ப தீவிரமா செயல்பட்டுச்சுன்னா தமிழ்நாட்டிலேயே கூட ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்க ஆபரேஷன் லோட்டஸ் இப்போ அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய விதையை போட்டு வச்சுட்டு இதே ஃபார்முலாவை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அப்ளை பண்ணா தமிழ்நாடே காலிங்க. தமிழ்நாடை பீகார் தமிழ்நாடை பழிவாங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியை படிக்க வைக்க மாட்டேங்கிறான், நீட்டை சேர்த்துக்க மாட்டேங்கிறான், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறான், பாரத சிஷ்யா அபியன்ல சேர மாட்டேங்கிறான், சர்வ சிஷ்யா அபியான்ல இல்ல, எப்படி எதுலையுமே இல்லைங்கிற அந்த கோபம் இருக்கு. பழி வாங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே நாம் ஜீவா டுடே எச்சரித்தது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த உணர்வோட நம்ம நடந்துக்கணும். ஓப்பனா அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே அனுராக் தாக்கூர்னு ஒருத்தர் இந்த மாதிரி சொன்னாரு. நிதின் கட்கரி வந்து ஒரு வார்த்தை விட்டாரு, என்னைய தோக்கடிக்கிறதுக்காக போலி வாக்காளர் பட்டியலை சேர்த்தாங்கன்னு. பிஜேபிக்காரர் நம்ம நயினார் நாகேந்திரன் சொன்னார், வட இந்திய வாக்காளர்கள் இங்க அதிகம் வர்றாங்கன்னு. யாரு? bjp தலைவர். இப்ப கேரளா பாஜக துணைத் தலைவரே சொல்லியிருக்காரு, ஆமா திட்டமிட்டே நாங்க சேர்ப்போம், ஒரு வருஷம் தங்க வச்சு வேலை பண்ணி எப்படியா ஜெயிக்கிறோம்னா எங்களுக்கு ஜெயிக்கிறதா முக்கியம், அறமோ நியாயமோ சட்டமோ முக்கியம் இல்லைங்கிற அளவுக்கு பேசிட்டாங்கன்னா ஜீவா டுடே எச்சரித்து கொண்டே இருந்தது, நடந்து கொண்டே இருக்கிறது. தயவு செய்து தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். வட இந்தியர்கள் வருவதை தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்கள் எச்சரிக்கையோடு அணுகுறாங்க, பயப்படுறாங்க. இங்க உள்ள வணிகர் சங்கம், வியாபார சங்கம் இங்க உள்ள ஒரு ஆபத்து இருக்கிறத உணர்றாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னு தமிழ்நாடு காவல்துறை கொஞ்சம் உணர்றாங்க. ஆனால் பரவலாக அரசியல் கட்சிகள் மத்தியில், குறிப்பா இடதுசாரிகள் மத்தியில் சிபிஎம், சிபிஐ போன்ற அமைப்புகள் இவர்களை தொழிலாளர்களாக நீங்க அணுக போறீங்களா, இல்ல பாரதிய ஜனதா உதிரிகளாக இவர்களை உருவாக்குவதன் மூலமா யாருக்கு சாதகம்? இவர்களை இட்டு தொழிற்சங்கமோ தொழிலாளர் உரிமையோ இடதுசாரி சிந்தனை வளரப்போகுதா, இந்துத்துவ சிந்தனைக்கு இவர்கள் அடியாட்களாக பயன்படுத்தப்படுகிறார்களான்னு தயவு செய்து யோசிங்க. இப்ப கேரளால திட்டமிட்டு ஒரு வருஷம் உட்கார வச்சு வட இந்திய வாக்காளர்களை ஓட்டு குத்துனா கண்டிப்பா அவங்க அரிவாள் சுத்தியல் சின்னல் குத்த மாட்டான், சிபிஎம்க்கு குத்த மாட்டான், congress குத்த மாட்டான், bjp க்கு தான் குத்துவான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே ஐயப்பன் கடவுள் நம்பிக்கைன்னு சொல்லி அங்க ஆல்ரெடி ஒரு இந்துத்துவ மைண்ட் செட்டை உருவாக்கி தான் வச்சிருக்கிறாங்க, அங்க உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிரியோன் கிறிஸ்டின் இங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சிரியோன் கிறிஸ்டினியே bjp கையில வச்சிருக்கு. ஆன்டி முஸ்லீமை பேசி இந்து முஸ்லீம் அதிகமா இருக்க பெல்ட்ல bjp அங்க வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன செய்ய போறீங்க? ஸோ கேரளாவில் உள்ள சிபிஎம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சிபிஎம்மும் சேர்த்து அந்தந்த மாநிலத்தில் அவர்களுக்கான வாக்குரிமைங்கிறத உறுதிப்படுத்துங்க. தொழிலாளர்கள் என்ற வரையறையில் புலம்பெயர் தொழிலாளர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இங்கேயே நிரந்தரமா கொடுப்பதுங்கிறது இங்க உள்ள அரசியல் பண்பாட்டு பழக்க வழக்க மாற்றத்தை ஏற்படுத்தாதா? இது வலதுசாரிகளுக்கு சாதகமா அமையாதாங்கிறத தயவு செய்து யோசித்து பாருங்க. ஒரு பாஜக காரர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, சதி அம்பலமாயிருக்கு. இந்த சதியத்தான் நான் தொடர்ச்சியா ஜீவா டுடே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப bjp ஓப்பனா வந்து அவங்களே வந்து நாங்க இதெல்லாம் செய்யறோங்கிறாங்க. தப்பித்து கொள்ளணும், இல்லைன்னா மாட்டிக்கிட்டா டோட்டலா சீன் முடிஞ்சிச்சு. இந்த ஆபரேஷன் லோட்டஸ்ல தமிழ்நாடு மாட்டுச்சுன்னா அவ்வளவுதான், முங்குனா முங்குனதுதான், பெரிய லெவல்ல ஆபத்து. திருப்பி நம்ம பெரியார், அண்ணா, திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், இங்க உள்ள இடதுசாரிகள், முற்போக்காளர்கள் இத்தனை ஆண்டு காலம் கட்டி எழுப்பிய அந்த முற்போக்கு சுவர் இடிஞ்சு விழுந்துரும். அது இடிஞ்சு விழாம பாதுகாக்க வேண்டியது கடமை உங்களுக்கு, எனக்கு, இங்க உள்ள அரசியல்வாதிகள், கட்சிகள், ஜனநாயகவாதிகள், ஊடகவியலாளர்கள் எல்லோருக்கும் இருக்குங்கிறத இந்த காணொலி மூலமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.